வணக்கம். சென்னை உட்பட தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் எக்ஸ் தளம் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். வடிகால் வசதிகள் முறையாகவும் முழுமையாகவும் செய்து முடிக்கப்படாததே மக்களின் இந்த துயரத்திற்கு காரணம். மழைநீர் வடிகால் வசதியை ஏற்படுத்துவதற்கான நிதி ஒதுக்கீடு செய்தும் 4.5 ஆண்டுகால ஆட்சிகளில் பணிகள் முடிக்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார். அதேபோன்று சென்னை உட்பட தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. வடிகால் வசதிகள் முறையாகவும் முழுமையாகவும் செய்து முடிக்கப்படாததே மக்களின் இந்த துயரத்திற்கு காரணம். பொதுமக்கள் தங்கள் பாதுகாப்பை கவனத்தில் கொண்டு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மழையால் பாதிப்பிற்கு உள்ளாகும் மக்களுக்கு தேவையான உதவிகளை பாதுகாப்போடு செய்திட வேண்டும் என்று கழக தோழர்களை கேட்டுக்கொள்கிறேன். மழைநீர் வடிகால் வசதியை ஏற்படுத்துவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்தும் 4.5 ஆண்டுகால ஆட்சியில் பணிகள் முடிக்கப்படவில்லை. மக்கள் மீது சிறிதேனும் அக்கறை இருந்திருந்தால் கொஞ்சமாக பெய்த மழைக்கே இவ்வளவு தண்ணீர் தேங்கியிருக்காது. மீதமுள்ள பருவமழை காலத்திலாவது மக்கள் சிரமத்திற்கு உள்ளாகாத வகையில் அவர்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாத வகையிலும் மழைநீர் வடிகால் உருவிய முறையில் சீரமைக்க வேண்டும் என்றும் மழைநீர் வெளியேறும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசை வலியுறுத்துகிறேன் என்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் திமுக அரசை நோக்கி தற்பொழுது வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். அதே போன்று தற்பொழுது வரை 4 ஆண்டு காலம் நிதி ஒதுக்கீடு செய்தும் எந்த ஒரு பணிகளும் முழுமையாக நடைபெறவில்லை என்றும் ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார்.